ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். Annamalai க்கு ஜெய்.
முதல்ல சொன்னதெல்லாம்
பாஜக முன்னாள் தலைவர் Annamalai யை சந்தித்து புகைப்படம் எடுத்த வயதான முதியவர் ஒருவர் திடீரென Annamalai க்கு ஜெய் என கோஷமிட்டதால் ஐயா அதெல்லாம் வேண்டாம் என கூறி Annamalai வெட்கத்தில் குலுங்கி குலுங்கி சிரித்த வீடியோ வெளியாகியுள்ளது.
நான் எல்லாம் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். Annamalai க்கு ஜெய்.
முதல்ல சொன்னதெல்லாம்
வண்டி ஓடுதுண்ணா, உண்மையிலே வண்டி ஓடுது. எண்பத்தி ரெண்டு வயசுல வண்டி ஓடணும். நாற்பத்தி மூணு வயசு எங்கிட்ட ஓட மாட்டேங்குது.
வண்டி ஃபிஃப்த் கியர்ல ஓடுது சார்.
சொல்லுங்க, இங்க வரணும்னு நான் எல்லாம் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். Annamalai க்கு ஜெய்.
முதல்ல சொன்னதெல்லாம்
வண்டி ஓடுதுண்ணா, உண்மையிலே வண்டி ஓடுது. எண்பத்தி ரெண்டு வயசுல வண்டி ஓடணும். நாற்பத்தி மூணு வயசு எங்கிட்ட ஓட மாட்டேங்குது.
வண்டி ஃபிஃப்த் கியர்ல ஓடுது சார்.
சொல்லுங்க, இங்க வரணும்னு
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.